World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எங்களது சேலத்தைச் சேர்ந்த விஜயன் ஐயாவை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி நலன் மாதாந்திர கூட்டம் இரநூத்தி முப்பத்தோராவது கூட்டத்துக்கு சுகர் நாடியில் பேச அழைத்த தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் ஜோதிட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இப்போ சுகர் நாடியில் இந்த ஜோதிட பலன்கள் என்ன சொல்லுது என்று கேட்டோம்னா, ஒரு ஜாதகம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா யூடியூப் சேனலில் பார்த்துங்க. பன்னிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பதினொன்று முப்பது பிஎம் கரூரில் பிறந்துக்கிறார் இந்த ஜாதகன். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பதினொன்று முப்பது பிஎம் கரூரில் பிறந்துக்கிறாங்க. போட்டுங்க. நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் அனுப்பி விட்றாங்க. இவர் பார்ப்போம், பார்த்த உடனே நம்ம அதை பலன் சொல்கிறோம் இல்லைங்களா? சரி, இப்போ இது வந்து கடக லக்கணம், நோட் பண்ணிட்டாலும் சரி, இல்லைன்னா யூடியூப் சேனலில் பார்த்துங்க. கடக லக்கணம், லக்கணத்துக்கு மூணில் கேது, லக்கணத்துக்கு நாலில் புதன் சுக்கிரன் சூரியன், லக்கணத்துக்கு அஞ்சில் சனி, லக்கணத்துக்கு எட்டில் குரு செவ்வாய், லக்கணத்துக்கு ஒன்பதில் சந்திரன் ராகு. இது ராசி கட்டம். கரெக்டாண்ணா முருகேசனா போட்டிங்களா? சரி, அடுத்தது அம்ச லக்கணம் தனுசு லக்கணம். அந்த ராசி கட்டத்துக்கு மேலே போட்டுங்க. லக்கணத்திலேயே புதன், கும்பத்தில் ராகு, மேசத்தில் குரு சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, துலானில் சனி சந்திரன் செவ்வாய், விருச்சகத்தில் மாந்தி. இது வந்து நவம்ச கட்டம். இப்போ இந்த ஜாதகம் நம்மகிட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ என்னென்ன வயசு? முப்பத்தேழு முடி முப்பத்தேழு முடிஞ்சு முப்பத்தெட்டு நடக்குது. நாம் போட்ட பலன் சொல்கிறோம். எடுத்து பார்த்தோன்னா ஜாதகத்தை சொல்லிடணும், இந்த ஜாதகனுக்கு திருமணம் இல்லை, இது வரைக்கும் இல்லை, இனிமேலும் திருமணம் பண்ண போகிறதும் இல்லை. அப்போ அவங்க கேட்பாங்களே, ஏன்? அது உங்களுடைய கர்மா, இந்த ஜாதகனுக்கு திருமணம் இல்லை. சரி, திருமணம் இல்லை, என்ன காரணத்தினால திருமணம் இல்லை அப்படின்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த ஜாத இந்த வீடியோவை அவங்க பார்ப்பாங்க, நம்மகிட்ட வீடியோ பார்த்து தான் நம்ம வந்து கேட்க பார்க்குறாங்க. அப்போ ஏன் அந்த ஜாதகனுக்கு திருமணம் இல்லாத போகுது, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன், ஏன் திருமணம் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அவர் நான் சொன்னோம், ஒரு விபத்தில் ஒரு ஆக்சிடென்டில் சிக்கனாரு, அதனுடைய ஒரு கை ஒரு கால் வரல, அதில் அந்த அந்த வீரியத்தன்மையும் கட்டாயிருச்சு, அதனால திருமணம் இல்லை, அவர் வேண்டான்னு கல்யாணம் பண்ணல வேண்டான்னு விட்டார். அப்போ அவர் கல்யாணம் வேண்டான்னு விட்டார். அவர் இனிமேல் கல்யாணம் பண்ண போகிறதில்ல, வேண்டாம், அது பண்ணாலும் ஆகாது. சரி, ஏன் அந்த ஜாதகங்களுக்கு திருமணம் இல்லை? இப்படி பார்த்த உடனே பார்த்தோன்னு சொல்லி போடணும். அதெல்லாம் இந்த திசை புத்தியெல்லாம் அப்புறமே வச்சுக்கிங்க. கேதுக்கு ஆறு எட்டில் குரு, ராகுக்கு ஆறு எட்டில் சுக்கிரன். அப்போ குருவும் சுக்கிரனும் ஜீவன் ஜீவி முடிஞ்சிருச்சா? ஆகாது, திருமணம் இல்லை. சரி, எப்படி விபத்து நடக்குது? நீங்கள்லாம் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த ஜாதகனுக்கு விபத்தில் சிக்க போகிறான், விபத்தில் ஆயில் முடிஞ்சால் கூட போயிடும், தப்பிச்சுக்கோன்னு சொல்லணும். விபத்துன்னு சொன்னீங்கன்னா நாலு எட்டு தான் விபத்து. ஒரு ஜாதகத்தில் அவங்களுக்கா இருந்தாலும் நமக்கா இருந்தானா நாலு எட்டு விபத்து. அப்போ இந்த லக்கணத்துக்கு யார் நாலாம் அதிபதி? சுக்கிரன். அப்போ அவர் நாலில் தானே ஆட்சியில் தான் இருக்கிறாரு, சொந்த வீட்டில் தான் இருக்கிறாரு, எப்படி அவருக்கு விபத்தை கொடுத்துச்சு? இப்போ நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் விபத்தை கொடுத்துருச்சு, ஒரு மிகப்பெரிய விபத்தை கொடுத்துருச்சு. அப்போ எப்படி கொடுக்கும்? நாலாம் வீட்டில் இருக்கிற கிரகம் எப்படி விபத்தை கொடுக்கும்? எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் வச்சுங்க நாலு எட்டு விபத்து. அந்த நாலில் உள்ள கிரகம் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குது பாருங்க. விசாக நட்சத்திரம், விசாகம் ஒன்னாம் பாதம். நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எட்டுல இருந்தா நாலு எட்டு சம்பந்த விபத்து. அப்ப நாலுல சுக்கிரன் இருக்கிறாரு விசாக நட்சத்திரத்துல, அந்த குரு எட்டுல இருக்கிறார், நாலு எட்டு விபத்து. அப்ப அந்த மூன்றாம் அதிபதி யார்? புதன். அந்த புதனும் அதை கூட இருக்கிறார். அந்த புதன் வந்து ராகு காலில் இருக்கிறார். அந்த ராகு காலில் புதன் குரு காலில் இருக்கிறார், அந்த புதன் காலில் இருக்கிறார். அப்ப ராகும் புதனும் ஆறு எட்டு நட்சத்திர பரிவர்த்தனை. அப்ப மூன்றாம் பாவம் கை சோல்ரு. அப்போ அந்த கையில் அடிப்படுது, வீரியத்தன்மை போயிடுச்சு. அப்போ இந்த ஜாதகனுக்கு திருமணம் பண்ண முடியுமா? இப்போ நம்ம பெரும்பாலும் ஜோசியம் பார்த்தோம்னா நல்லா சொல்லணும், அவங்களுக்கு சந்தோஷமாக சொல்லணும், பலமாக பாசிட்டிவாக சொல்லணும். அப்போ எப்படி எப்படி இந்த ஜாதகனை பார்த்துட்டு கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி இருக்கும், வண்டி வாங்கணும், சொத்து பத்து இருக்குன்னு சொன்னீங்கன்னா எப்படி நினைப்பாங்க? அப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே எங்கள் சுகர் நாடியில் பார்த்தோன்னே சொல்லலாம். ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை பிரித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திதி, யோகம், கரணம், யோகி, அவயோகி, முடக்கு ராசி அதெல்லாம் எதையுமே நாங்கள் பார்க்கறதில்ல. எங்களுக்கு கிரகம் இப்படி உக்காந்துருக்குதா விபத்து, நாலு எட்டு சம்மந்தமாக விபத்து, மூணு எட்டு பன்னிரெண்டா அந்த திசைபுத்தி தொடர்பு இருக்குதா மரணம். ஜாதகத்தை கொடுத்தோன்னு சொல்லலாம், இது மரண ஜாதகம் செத்து போயிட்டா ஏன் கொடுக்குறோன்னு சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லலாம், விபத்து ஜாதகம் இதெல்லாம் அடிக்கடி விபத்தில் சிக்குவான், சிக்கிட்டான், அதனால தான் திருமணம் இல்லாத போயிடுச்சு.
அடுத்தது, நீங்கள் நூறு வருஷம் ஜோசியம் ஆராய்ச்சி பண்ணியிருந்தாலும் சரி, எங்கள் அண்ணன் வஜ்ரவேல் அண்ணன்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சோதிடத்தில் ஆராய்ச்சி பண்ணிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க இந்த யூடியூப் இல்லாமே சாதகம் பார்த்துட்டாரு. இந்த மேடைக்கு கூட்டு வந்து நான் தான் வரேன், அவனுங்க வரமாட்டார். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அவர் ஜாதகம் பார்க்குற அவர் மக்கள் அப்போ பார்த்துட்டாரு. அவர் இப்போ திருச்சியிலேருந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து அவங்க இப்போ அவங்க இவருடைய கிளைண்ட்டு கல்யாணத்தை பொண்ணுக்கு கல்யாணம் பத்திரிக்கை வச்சுட்டு போய்க்கிறார். எப்படிங்க அதுமாரி அவரெல்லாம் அங்கே வரதே இல்லை, அவர் இப்படிலாம் ஃபேமஸ் ஆகிட்டார். இப்படி இவங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் இருந்தாலும் சரி, இது வரைக்குமே ஜோதிடத்தில் அறியாமல் விஷயம், தெரியாமல் விஷயம், ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்வினியில் ஒரு கிரகம், அது எந்த ஒன்பது கோளில் எந்த கோளை வச்சுங்க. அஸ்வினியில் ஒரு கிரகம், சதயத்தில் ஒரு கிரகம். அப்போ ரெண்டு பாம்புக்கு ரெண்டு பாம்பு இருக்குதுன்னு அர்த்தம். அஸ்வினியில் ஒம்பது கோள்களில் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒன்பது கோள்களில் ஏதோ ஒரு கோள்கள் இருக்கட்டும். சதயத்தில் அதேமாதிரி ஒன்பது கோளில் ஏதோ ஒரு கோள் இருக்கட்டும். ஆனால் சதயத்திலையும் அஸ்வினிலையும் கிரகம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது மீட்டிங் இருக்கிறேன்னு சொல்லி அப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்குது. நாங்கள் பார்த்தோன்னு சொல்லுவோம், இந்த ஜாதகனுக்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆயில், இருபத்தொரு வயசு ஆயில் இறந்துடுவான். நீங்கள் பாரம்பரியத்தில் படித்தாலும் சரி, எந்த நூல்கள் போனாலும் சரி, இந்த முறை ஒரு கோடி ஜாதகத்தினாலும் பொருந்தும். ரெண்டு பாம்புக்கு நடுவில் ஆயில்காரன் போயிடும். இது இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இது நான் ஒரு வேறு மீட்டிங்கில் சொன்னேன். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நாற்பது வருஷமாக ஜோசியம் பார்க்குறேன், அவர் மகன் தவறிட்டாராம், இது அவர் மகனோட ஜாதகம் தான், இந்த எனக்கு விதி தெரியலன்ட்டார். சரி, சூரியன் இருந்தால் இல்லை சனி இருந்தால் ஆயில் போயிடலாம்னு சொல்லலாம், சூரியன் இருந்தால் அப்பா போயிடுவார், சந்திரன் இருந்தால் அம்மா போயிடுவார். இப்போ ஒரு அம்மா ஒரு அம்மா நான் பஸ்ஸில் வரும்போது போட்டு சொன்னேன், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரன் இருக்குது, அந்த பையன் பிறந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அம்மா இறந்து போச்சுன்னு விட்டுருச்சு. கோயில் பட்டியான் உங்கள் விதி அருமையாக பிறந்ததுங்கிட்டார். நீங்கள் அசுவனிக்கும் சதயத்துக்கு மட்டும் எடுத்துக்காதீங்க, சதயம் மூலம். அப்போ நடுவில் மகரம் இருக்கா, என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் காரங்க அவுட். அப்போ மூலத்துக்கும் சுவாதிக்கும் நடுவில் விருட்சகத்தில் என்ன கிரகம் இருக்குதோ பார்த்துங்க. அப்போ இங்கே சுவாதிக்கும் மகத்துக்கும், இங்கே மகத்துக்கும் திருவாதிரைக்கும், இதை அப்படியே ஆய்வு பண்ணி பாருங்க, என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகக்காரங்க அவுட்டு. சனி இருந்தால் ஜாதகனே போயிடுவான். இந்த விதி வந்து நீங்கள் ஒரு கோடி பேர்த்துக்கு இருந்தாலும் பொருந்தும். ஆனால் இதில் ஒரு விதி விலக்கு இருக்குது, ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரம் என்று சொல்கிறது அந்த காலத்துக்கு இதுதான் பரிகாரம். நீ கூட்டி போய் பவானிலையும் கொடுமுடியிலையும் பரிகாரம் பண்ணுறது பரிகாரம் அல்ல.
இதில் இடையில இப்போ அஸ்வினியில் ஒரு கிரகம், சதை சதயத்தில் ஒரு கிரகம், நடுவில் மீனத்தில் சனி இருக்குது இல்லையா? பூரட்டாதியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த ஜாதகன் சாக மாட்டான். அந்த கிரகம் அந்த தோசை பரிகாரம் ஆயிரும். ஒரு கால் குருவே இருந்தாலும் சரி, இன்னும் வந்து கெட்டி ஆயில். குருவே வேண்டாம், பூரட்டாதியில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த அந்த ஜாதகனை காப்பாற்றிடும். இதுதான் பரிகாரம், இதான் விதிமுறை, இதுதான் பரிகாரம். ஒழிஞ்சு ஒன்பது கோள்களுக்கு போய் நீங்க பரிகாரம் பண்ணி நிலம் நாட்டி விடலாம்னு நினைச்சு விடாதீங்க. பரிகாரம் பண்ண முடியாது. எங்கள் வஜ்ரவேல் அண்ணன் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், நான் கோயில் பரிகாரம் அனுப்பினேன், அது அவர் அண்ணனுடைய, அது அது அண்ணனுடைய பரிகாரம், அது நான் சொல்ல. இதுதான் பரிகாரம். எங்க நாடி புரியல, இதுதான் பரிகாரமாகும். அப்ப குரு பார்த்தால் கோடி குற்றங்கள் நிவார்த்தி. இந்த குரு இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த தோஷம், அது தோஷம் நிவார்த்தி ஆயிரும். நீங்க இதை அப்படியே ஆராய்ச்சி பண்ணி பார்த்துங்க. இது அருமையான விதிமுறை. இது வந்து சுகநாடியில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எந்த முறையில் எடுத்தாலும் சொல்ல முடியாது, வராது. அப்போ இதுதான் பரிகாரம். அப்போ இந்த இதில் ஒம்பது கோள்களில் எந்த கோள்கள்னா சனின்னா ஆயில் போயிடும், சூரியன் அப்பன், சுக்கிரன் இருந்தால் மனைவி, திருமணமே ஆகாதுங்க, திருமணமே ஆகாது. இப்போ பாம்பு, இரண்டு பாம்புக்கு இடையில என்ன ஆகுறாங்கன்னு பார்த்துங்க. குரு இருந்தாலும், குருவோட நட்சத்திரம் இருந்தாலும் இந்த தோசை பரிகாரம், இதுதான் பரிகாரம். சரி, அடுத்தது ஒரு ஜாதகம். அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று முருகேசனா போட்டுங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்று இருபது பிஎம் மதியானம். அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்று இருபது பிஎம். இது சேலம் ஓமலூரில் பிறந்திருக்குது. ஓமலூர்னு போட்ட சொன்னாங்க. ஆணு என்ன லக்கணம்? கும்ப லக்கணம், கும்ப ராசி, சதய நட்சத்திரம். கரெக்டா? கும்ப லக்கணம், கும்பராசி, சதய நட்சத்திரம். மூணுல குரு, நாலில் கேது, ஏழில் செவ்வாய், எட்டில் சனி, ஒன்பதில் சூரியன் மாந்தி, பத்தில் புதன், சுக்கிரன், ராகு. ராசி கட்டம் கரெக்டானா? நவம்ச கட்டம் துலா லக்கணம், அதுக்கு நாலில் மகரத்தில் ராகு, மீனத்தில் சூரியன் சந்திரன், மேசத்தில் செவ்வாய், மிதுனத்தில் மாந்தி, கடகத்தில் குரு கேது, கன்னியில் சுக்கிரன் புதன் சனி. நவம்ச கட்டம் வந்துருச்சா? வந்துருச்சு. இப்போ இதுக்கு என்ன வேணா வயசு பதிமூணு வருஷம். அவங்க ஆன்லைனில் அனுப்பிவிட்டு எங்கள் பையன் என்னதுக்கு என்ன படிப்பான், டாக்டருக்கு படிப்பானா, இன்ஜினியரிங் படிப்பானா, இல்லை ஏதாச்சும் ஒரு என்ன துறைக்கு படிப்பான், இது பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் பையன் முட்டை தான் பண்ணேன், உன் பையன் முட்டை தான் படிப்பான்னேன். முட்டை எல்லாமே முட்டை தான் அப்படின்னு. ஏங்க இப்படி சொல்கிறேன்? அப்படி உன் பையன் இப்போ பதிமூணு வருஷம் எந்த படிப்பான், ஒரு ஏழாவது படிப்பானா, ஏழாவது இல்லை எட்டாவது கூட வச்சுங்க. உங்கள் பையன் படிக்கிற படிப்பில் எல்லாமே முட்டை தான், முட்டை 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 தான். ப ஒரு ரெண்டு மார்க் கூட வாங்க முடியாது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு இருக்கிறது தான் சொல்கிறோம். ஆமாம், அந்த பையனை கொண்டு போய் மெட்ரிகுலேஷனில் சேர்த்துருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுதான். உங்களை அவங்க வந்து கொஞ்சம் வசதியான பார்ட்டி, நீ செய்வீங்க. ஆனால் உங்கள் பையன் படிக்க மாட்டான், படிப்பு வராது. நான் அவனை சொல்கிறேன்னு சொல்கிறத கேட்டுங்க. கூப்பிட்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எலிமெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் விட்டுருங்க. ஏதோ எழுத படிக்க தெரிஞ்சுக்குவான். ஒரு இருபது வயசுக்கு மேலே ஏதோ தொழில் செஞ்சு பொழைச்சிக்குவான். பத்தில் கொஞ்சம் கிரகம் நல்லா இருக்குது அப்படின்னு. என்னங்க நாங்கள் எவ்வளோ கற்பனை எவ்வளோ கற்பனை வச்சாலும் படிக்க மாட்டாமா. அந்த அம்மா சொல்லுது எல்லா பாடத்துலையும் செய்கிறோம், முட்டை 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 தான். அந்த அம்மா பார்க்கும். என்ன காரணம்? படிப்பு வரல. பத்தாவது வரைக்கும் எந்த பாவம் எந்த கிரகம் படிக்க வைக்கும்? பத்தாவது வரைக்கும் எந்த பாவம் எந்த கிரகம் படிக்க வைக்கும்? அண்ணா கணேசனா ரெண்டாம் பாவம். அடுத்தது கிரகத்தில் ரெண்டோட நிறுத்துங்க. ரெண்டாம் பாவம் வாக்கு ஸ்தானாதிபதி புதன். இது ரெண்டும் நல்லா இருந்தால் தான் படிப்பான். பத்தாவது வரைக்கும் படிப்பான். பத்தாவது முடிச்ச உடனே பதினொன்று பன்னெண்டு நீங்கள்லாம் சொல்லுவீங்க அஞ்சு ஒம்பது அதுக்கு ஏழுன்னு, கிடையவே கிடையாது. பத்து பதம் பத்தாவது முடிச்ச உடனே பதினோராம் பாவத்து பதினொன்று பன்னெண்டு போதா இல்லையா? பத்தாம் பாவம் தான் அதை டிசைட் பண்ணோம். பத்தாம் பாவம் தான் டிசைட் பண்ணோம். பதினொன்று ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குரூப்பு எடுக்கிறீங்கல்ல, என்ன group? First group, second group, vocation, அப்படி எத்தனையோ குரூப் எடுக்கிறீங்களே, ஏன் எடுக்கிறீங்க? என்ன தொழில் செய்யலாம்? அது பத்தாம் பாவம் தான் நிர்ணயிக்கும். பத்தாம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குது, பத்தாம் அதிபதி என்ன கிரகத்தோடு இருக்குது, பத்தாம் பாவத்தை எது தொடர்பு இருக்குது, அந்த படி படிப்பான். பதினொன்று பன்னெண்டாவது பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் தான் தொழிலை டிசைட் பண்ணுற பாவம். நீங்கள் அதுக்கு மேலே அஞ்சு ஒம்பது என் கணேசன் என்னென்ன சொல்லிட்டான் அதை சொல்லிட்டான், அதெல்லாம் எனக்கு எனக்கு தேவையில்லை. எங்கள் நாடி தான். பத்தாம் அதிபதி சூரியன் செவ்வாயோட சேர்ந்து ராகு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் மெடிக்கல் ஃபர்ஸ்ட் குரூப் எடுப்பான்னு சொல்லுவேன். அவன் டாக்டர் தான். பத்தாம் அதிபதி புதன் குருவோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டோட பரிவர்த்தனை ஏதோ தொடர்பு இருந்தால் வக்கீலு, ஆடிட்டிங்கு, நீதிபதி, கோர்ட்டு எல்லாம் பேங்கிங் இந்த மாதிரி எடுப்பான்னு சொல்லி கொடுவோம் நாங்கள். பதினொன்று பன்னெண்டு அந்த பாவத்தை குறி அது என்ன ஒரு தொழில் படிக்கக்கூடிய பாவம், அது என்ன படிக்கணும் பத்தாம் பாவம் டிசைட் பண்ணும். அதுக்கு மேலே நீங்கள் அஞ்சு ஒன்பது அது ஆராய்ச்சியில் அப்புறம் வச்சுங்க. இதுதான் படிப்புக்கான உத்தேசம், இதுதான் படிப்பு நிலைநாட்டும். சரி, இது விட்டுடலாம். இந்த பையன் ஏன் படிக்கலை? முட்டை ஜீரோ ஜீரோ ஏன்?
என் கணேசன் சொல்லிடுச்சு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் அதிபதி யார்? குரு. எங்க இருக்கிறார்? அந்த மூணுக்கு போனதே தப்பு. எழுபது பர்சன்ட் செத்து போச்சு. அவர் யாருடைய காலில்? அது கேது எங்க இருக்குது? நீசம். அப்படி சொல்லணும், நீசம். அப்ப முழுசா போயிடுச்சா? முழுசா போயிடுச்சு, படிக்காது. இது யாருடைய ஜாதகத்திலையும் ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி நீசம், பகை, அஸ்தங்கம் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் ராகு கேதுக்கு அஞ்சு டிகிரிக்கு உள்ள இருந்தாலும் அவன் படிக்க மாட்டான். அதே போல் ஒரு ஜாதகன் படிக்கணும், இல்லை நம்ம ஜோதிடம் நம்மள மாதிரி ஜோசியம் சொல்லணும், கொஞ்சம் திறன்பட பேசணும், நல்லா ஒரு அறிவு ஞானத்தோட இருக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் புதன், குரு, சந்திரன் இந்த மூணு கிரகமும் பலமாக இருக்கணும். அவங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். ரெண்டாம் பாவமும் நல்லா இருக்கணும். அடுத்தது லக்னம் நல்ல நல்ல நிலையில் இருக்கணும். லக்னம் என்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும். இந்த லா போடுறோம் இல்லைங்களா, இந்த லா உட்கார நட்சத்திரம் நல்லதாகணும். லக்கண புள்ளி லாங்கிற ஒரு லக்கணம் வந்து கணேசன் லக்கணம் ஒரு பரலை கொடுக்கும். ராகு எதுக்கு பரலை கிடையாது, ஏழு கிரகங்களுக்கு பரலை, லக்கணம் பரலை கொடுக்கும். அப்போ லக்கணம் தான் உயிர். லக்கணத்துக்கு தான் எல்லா எல்லா அதிகாரமும் இருக்குது. லக்கணம் தான். லக்கணம் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். ராசி நின்ற சந்திரன் எதெல்லாம் உட்காருந்த சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திர ஆட்சி உச்சம் பெற்றிருந்தது தான் ஆளுமை திறன். எல்லா காரியம் செயல்படுவான், எல்லாத்தையும் சிறப்பாக சிறப்பாக வேலை செய்வான். அவங்க எங்கே விட்டாலும் சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும், பார்லிமெண்ட்ல பிரதமராக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும், அருமையாக வேலை செய்வான். ஆனால் லக்னம் சந்தியில், ராசி சந்தியில், லக்னாதிபதி சந்தியில் இருந்தால் கூழு முட்டை. அது பேசுறது கிளிப்பில் மாரி எதை சொன்னாலும் சொல்லும். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு ஆறுன்னு சொல்லும். அது கூழு முட்டை ஜாதகம். லக்கண சந்தி, ராசி சந்தி, லக்னாதிபதி சந்தி, அவன் ஜோலி முடிஞ்சு போச்சு, கூழு முட்டை. அதே போல ரா இப்போ இன்னைக்கு ராகு கோச்சாரத்தில் எங்க இருக்க? மீனத்தில் என்ன நட்சத்திரம்? ரேவதி. எத்தனாம் பாதம்? மூணாம் பாதம். அப்ப அது எத்தனை டிகிரியில் இருக்கும்? இருபத்தி ஒரு டிகிரியில் இருக்குது. எங்க முருகேசன் சொல்லிட்டு இருபத்தி ஒரு டிகிரியில். இப்போ அந்த இருபத்தி ஒரு டிகிரி ராகு மேசத்துலேருந்து மீனத்தை நோக்கி போகுது. இருபத்தி ஒரு டிகிரி, ஒன்பது டிகிரி தாண்டி வந்துக்கிறார் ரிவேஸில். ஆ இப்போ பங்குனி மாதம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதியில் சூரியன் எங்கே இருப்பார்னா மீனத்தில் இருப்பார். ராகுக்கு முன்னாடி எத்தனை டிகிரியில் இருப்பார்? ஒரு அஞ்சு டிகிரியில் இருப்பார். ராகு முன்னாடி சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, பதினஞ்சு டிகிரி. பங்குனி பங்குனி மாதம் இருபதாம் தேதி இருபது. அப்ப உங்களுக்கு அஞ்சு டிகிரி வச்சுக்கோங்க. ராகுக்கு முன்னாடி அஞ்சு டிகிரி சூரியன் வரார் அப்படின்னா ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க. இது இந்த வருஷம் இல்லை, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டான், இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வந்திருந்தா நான்லாம் நாடி முறையில் சொல்லுவேன், இந்த ஜாதகன் வயிற்றுல இருக்கும்போது அப்பா இறந்துட்டேன்னு சொல்லுவேன். இந்த வருஷம் பங்குனி மாதம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது தேதிக்குள்ள ஒரு ஜாதகன் குழந்தை ஆணோ பொண்ணு பிறந்தாலும் வயிற்றுல இருக்கும்போது அப்பா இறந்துருவார். எங்கள் ஆசிரியர் வந்து ஜெய் ஸ்ரீ ராம்ங்கிறார். பயமா இருக்குதா சார்? சார் சோதனத்துக்கு வந்துட்டீங்க, இதெல்லாம் அதிர்ச்சிலாம் அடையக்கூடாது, மகிழ்ச்சி தான் அடையணும். இங்க பாருங்க, ராகுக்கு சூரியனோடு சேர்ந்த கிரகம் அல்லா கிரகம் அஸ்தங்கம் ஆயிரும். ஆயிருமா? ராகோட அஞ்சு டிகிரியில இருந்தா சூரியன் பலன் இழந்துடும். ஏத்துவீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா? ஏத்துவீங்களா ஏத்துக்க மாட்டீங்க? ஏத்து சத்து கைத்தட்டல யாரும் தெரியலன்னு அர்த்தம், புரியலன்னு அர்த்தம். நீங்க சூரியனோடு சேர்ந்த கிரகம் அத்தனை கிரகமா அஸ்தங்கமாகும். ஆனா ராகு அஞ்சு டிகிரி முன்னாடி இருக்கிற சூரியன் இல்லை, சூரியனோட அப்பா வந்தாலும் சரி தாத்தா வந்தாலும் சரி அது அது பலனை இழந்துடும். இப்ப சூரியன்னா காரகம் தகப்பான் அப்பன். அப்ப அந்த அப்பா இறந்துடுவா இறங்க மாட்டாரா? சந்திரன் இருந்தா தாய் சொல்லுங்க, சகோதரர் இருந்தா சகோதர வர்த்தி இல்லை, சகோதர விருத்தி இல்லைன்னு சொல்லிவிடுங்க. புதன் இருந்தா கல்வி இல்லை, மாமன் இல்லை. சுக்கிரன் இருந்தா ஆனா இருந்தா பொண்ணு இல்லை.
ஏன்னா இதுக்கு திசா புத்தியெல்லாம் வேணாமா?
எந்த திசா புத்தியும் வேண்டாம். திசா புத்தி வச்சு நீ சோசி பார்த்துட்டே இருக்க. திசா புத்தி வந்த ஆனா இது நடந்தே தீரும், இது விதி. பண்ட ஆனா பண்ட மண்டலத்துக்கு பேர்.
எப்ப நடக்கும்? அதுதான்
இப்ப பங்கு பங்குனி மாசம் அஞ்சாம் தேதி, இப்ப பங்குனி மாசம் இருபதாம் தேதிக்கு முன்னாடி சூரியன் ராகுக்கு முன்னாடி அஞ்சு டிகிரி நிற்கிறார். அது அனகொண்டா வாயை திறந்து இருக்குது. இது அஞ்சு டிகிரி போய் முழுங்கிறான். ஒரு குழந்தை பிறந்து ஒரு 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 மூணு மாசம் கழிச்சு குழந்தை பிறக்குது. இப்போ ஏழு மாசம் வச்சுங்க வயிற்றுல, மூணு மாசம் கழிச்சு வருது. புரட்டாசியில் வருது எங்க ரா ராசரத்னக்கிட்ட. அப்பதான் சொல்லணும் அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அப்பா இறந்துருப்பான்னு. எந்த திசை புத்தியை சொல்லுவீங்க?
திசா புத்தி வந்தால் ஒழிய
அது நீங்க திசை புத்தி வச்சீங்க. ஆனா இது பண்டமண்டல், இது இப்படித்தான் இருக்குன்னு சொல்லுவான். ஆமா, இப்ப இந்த ரா
அண்ணா உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அப்படி கொடுத்தாரு, எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் இப்படி கொடுத்தாரு.
ஆமா ராகுக்கு அஞ்சு டிகிரிக்கு முன்னாடி சூரியன் இருந்தா வயிற்றுல இருக்கும்போது இறந்துருவான் அந்த குழந்தை அப்பன். இது அதான் விதி.
அது லட்சம் பேர் பிறந்தாலும் சரி, அது லட்சம் குழந்தை பிறந்தாலும் சரி, நீங்கள் போய் பார்த்துக்கணும். நீங்கள் போய் பார்த்துக்கணும். கணேசனா, நீங்கள் எவ்வளோ குழந்தை பிறக்கணும் போய் பாருங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா பிறந்த நேரத்தில் மிதுன லக்கணம் தானே, சும்மா வந்து கை தட்டிக்கிட்டு ரெண்டு வச்சு நீங்கள் ஒன்று சொல்லி இன்னொரு ஜெயலலிதா பிறந்தது மிதுன லக்கணம் தானே, மக நட்சத்திரம் சிம்மராசி தானே, அந்த அம்மா முதலமைச்சர் ஆனிச்சுல்ல, ரெண்டு மணி நேரத்தில் குழந்தை பிறந்திருக்கும்ல நாட்டில், ஏன் முதலமைச்சர் ஆகல? எந்த அப்பா அம்மா இருந்தாலும் அதுன்னு ஒரு அம்சம் இருக்குது. அந்த அஞ்சாம் தேதியில் குழந்தை பிறந்தா, பங்குனி மாதம் இருபதாம் தேதியில் ஒரு குழந்தை பிறந்தா அது விதி அப்படித்தான். ஆனால் அது பிறக்காது. இந்த அஞ்சாம் தேதிக்குள்ள அது மாரி அமைப்பு வராது. அது பிறக்கும்னா அது இதுதான் விதி, அதான் விதி தலையெழுத்து. எப்படி அது போல
சரிங்க, நான் விட்டலாம், அவர் சொல்றதை ஓகே ரைட்.
எங்க எங்க சுகர் நாடியில் இதுதான் அடிக்கும், இதுதான் பலன். சரி, அடுத்தது இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து அந்த ஜாதகனுடைய ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு, படிப்பில்லை. இது எங்கே போய் பரிகாரம் பண்ணி இந்த குழந்தைய படிக்க வைப்பீங்க? ஒரு டாக்டருக்கு எந்த கோயிலுக்கு போகலாம்? கொடுமுடிக்கு போகலாமா? பவானிக்கு போகலாமா? இல்லை இதுக்கு பரிகாரம் சொல்கிறீங்களா? அவங்க ஒரு கோடி ரூபா தர்றதுக்கு ரெடியாக்குறாங்க. அவங்க அவங்க கவுண்டம்டார், விழாவில் கவுண்டம்டார், பெரிய வசதி படைச்சவங்க கொடுப்பாங்க. நீங்கள் பரிகாரம் பண்ணி விடுவீங்களா அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு? கிரகமே கெட்டு போயிடுச்சுன்னா அது அவ்வளோ தான். அதான் பண்டமண்டல். சரி, இப்போ இது திசைப்புத்தி, எந்த திசை இருந்தால் படிக்கும்? ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா எப்படிங்க படிக்கும்? ரெண்டாம் தேதி என்ன ராகு கேது நீசமாயிடுச்சு, எப்படி படிக்கும்? எந்த திசை பத்தியில் சொல்லுவேன்? இப்போ குரு திசை நடக்குது. இப்போ இப்போ திசை என்ன? குரு திசை. அல்லது சனி திசை வந்தால் படிக்குமா? புதன் திசை வந்தால் படிக்குமா? படிக்காதே. இது பண்டமண்டல். ரந்தரன் என்ற ராசிநாதன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு போயிடுச்சு இல்லைங்க. இப்போ அது எது போனாலும் பணம் இழந்துடும், இது படிக்காது. இதை வந்து பரிகாரம் பண்ணியோ இல்லை திசைப்பத்திலாம் தேவையில்லை. என்னுடைய சுகர் நாடியில் திசைப்பத்தி தேவையில்லாது, பார்த்த உடனே சொல்லக்கூடியது தான். இதுதான் எங்களுடைய சுகர் நாடியில். இப்போ அதே போல் ஒரு ஜாதகன், இப்போ எவ்வளோ பேர் மக்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சொந்த வீடு இருக்குதா? வாடகைக்கு இருக்கிறாங்க. ஏன் வாடகைக்கு இருக்கிறாங்க? ஏன் சொந்த வீடு இருக்கணும்ல, எல்லாத்துக்கும் நிலம் இருக்கணும்ல. காளி மனன்னு நிலம், காளி மன நிலம், அந்த காளி நிலம் அது யாருடைய காரகம்? புதனுடைய காரகம். எங்க செவ்வாய்? காளி மனன்னா புதன் தான், செவ்வாய். ஏக்கரா கணக்கில் இருந்தால் தான் செவ்வாய். பிளாட்டுன்னு போட்டீங்கன்னா புதன் தான். அந்த புதன் என்ற நட்சத்திராதிபதி லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலையோ இல்லை அவன் என்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் நிலம் வாங்க முடியாதுங்க, பிளாட் வாங்க முடியாது. நீங்கள் செவ்வாய் அப்புறமே வச்சுக்கிங்க. பிளாட்டுன்னா ஒரு பிளாட்டுக்கு அதிபதினா புதன் தான், கிரவுண்டுன்னா புதன் தான். ஏன்னா விளையாட்டுக்காரங்க. அப்போ ஒரு பிளாட்டு இருபதுக்கு நாற்பது, ஐம்பதுக்கு அறுபது ஒரு பிளாட் வாங்கணும்னா புதனுடைய காரகம் இருக்கணும். புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தால் பிளாட் வாங்குங்க. சரி, புதன் இருக்குது, நல்லா இருக்குது, பிளாட் வாங்கிட்டீங்க. வீடு கட்டுறதுக்கு யார்? ஒன்பது நட்சத்திரம்.
என்ன நட்சத்திரம்? பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த ஒன்பது நட்சத்திரம் தான் வீடு கட்டக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மற்ற நட்சத்திரம் வீடு கட்டுறதுக்கு உகந்தது அல்ல. எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நாலாம் அதிபதி நின்று அவர் நின்ற நட்சத்திராதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பலம் பெற்றிருந்தால் அவன் மாளிகை போல் அரண்மனை போல் வீடு கட்டுவான். இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் நின்று அவன் நின்ற நட்சத்திரத்தை ஆறு எட்டு பன்னெண்டுல பகை நேசம் பெற்றால் வீடு கட்டினாலும் வித்துவிட்டு வாடகை வீட்டில் தான் இருப்பான். இப்போ ரிஷ்ப லக்கணம் நாலாம் அதிபதி யாரு? சூரியன். இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம் நிற்கிதுங்க. செவ்வாய் ஒரு நட்சத்திரம் நிற்கிது. ரிஷ்ப லக்கணத்துக்கு ரெண்டில் மிருக சீரிசம் மூணாம் பாதத்தில் சூரியன் நிற்கிறார். செவ்வாய் ஒன்பதுல உச்சம். அவர் தாங்க நிலம் நிறைய அப்பார்ட்மெண்ட் கட்டி விடுவார். நிறைய வாடகைக்கு வாடகை வாங்கக்கூடியது சூரிய பகவான் தான். நாலாம் அதிபதி சூரியனா வந்து அவர் ஒன்பது நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம் நின்று அந்த நட்சத்திராதிபதி பலம் பெற்றால் வீடு வாடகை கட்டி விடுவார். பல லட்சக்கணக்கில் வாங்கக்கூடியவர் அவர் தான். சூரியன் தான் வீடு வாடகைக்கு வாங்குறது. அடுக்குமாடி கட்டடம், டிபார்ட்மெண்ட் கட்டடமெல்லாம் சூரியனுக்கு தான். அப்போ மிதுன லக்கணம் உதாரணம் சொல்கிற பாருங்க. மிதுன லக்கணம் நாலாம் அதிபதி யாருங்க? புதன் நாலுலேயே இருக்கிறார். நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்களா? அஸ்தம். அந்த அஸ்துக்கு அதிபதி மிதுன லக்கணத்துக்கு அஞ்சில் இருக்கிறார், குருவோட காலில். அந்த குரு போய் லக்கணத்துக்கு ரெண்டில் இருக்கிறார். அவரும் வீடு கட்டி வாடகை விடுவார். வீடு கட்டி வீடு கட்டுவார். இந்த வீடு கட்டடம் அப்படின்னா குரு புதன் வந்தால் பள்ளிக்கூடம் கட்டியே விடுவார். பள்ளிக்கூடத்தில் சொல்லி தருவார். சூரியன் இருந்தால் வாடகை தான் வாங்குவார். குரு புதன் இருந்தால் ஸ்கூல் கட்டி விடுவார். அப்போ நாலாம் அதிபதி இந்த உங்க உங்கள் ஜா உங்கள் ஜாதகத்தில் ஏன் ஜாதகத்திலேயே நாலாம் அதிபதி இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் இருக்கணும். இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் இருந்து அவர் நின்ற நட்சத்திரம் நல்லா இருக்கணும். இப்போ உதாரணம் ஒரு பத்து படம் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அந்த அவர் எனக்கு ஜாதகம் அனுப்பினார். மிதுன லக்கணம் தான், நாலாம் இடத்துல புதன், ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இது புதன். அவர் சந்திரங்கால். அந்த சந்திரன் போய் ஆறில் நேசம். என்னட்டு அனுப்பினார் ஜாதகத்தை பார்த்தோன்னே, வீடு விற்கிறீங்களான்னு அவர் கேட்ட கேள்வி, வீடு விற்றா கடன் அடையுமான்னு. வீடு விற்றா கடன் அடையாது. அப்போ நாலாம் அதிபதி நின்ற நட்சத்திராதி பலமாக இருக்கணும். இப்போ முருகேசனை வந்து போதுன்னு விட்டார். அப்போ சுகர் நாடி வந்து மாதம் மாதம் உங்களுக்கு தேன் தே தேன் தினமாடு போல கூட கொடுத்துட்டு தான் இருக்கிறான். அப்போ இது வரைக்கும் என்னை பொறுமையாக அதை கேட்டதுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி, இவர் நம்ம சங்கத்துக்கும் நன்றி கூறி உங்களிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய number triple nine four seven nine five five two six. என் பேர் சுகர் நாடி ஜோதிடர் ஏ விஜயன். மூணு ஒம்பது நாற்பத்தேழு தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தாறு. சுகர் நாடி ஜோதிடர் ஏ விஜயன்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சுகர்நாடியை அருமையாக கொடுத்தார். அவருக்கு சபை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. நில்லுங்கண்ணா.
டா, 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 டா. சுந்த கரூரை சேர்ந்த ஜெகதீசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். இல்ல, முன்னாடி முன்னாடி. ஆ ஆ வாழ்க வளமுடன்.